அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்காலம் கடும் சூடான காலம். எந்த வீட்டுக்கு போனாலும் இருக்கையில், எந்த கடைக்கு போனாலும் இருக்கையில் கடும் வெக்கையாக இருக்கு என்று சொல்கிற காலம். அப்போ நான் யோசித்தேன், இந்த வெக்கையிலிருந்து நாம் என்ன விடுபட என்ன செய்யலாம் என்றதுக்கு யோசித்தேன் நான். அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு தண்ணி பக்கெட்டை காட்டுறேன். இந்த தண்ணி பக்கெட் எதுக்கு நேரம் சொன்னால், இதுக்கு நேராக ஃபேன் ஒட்டிருக்கு. அந்த ஃபேனுக்கு கீழே பாருங்கள், என்ன சுற்றுது அந்த ஃபேன். இந்த ஃபேனுக்கு கீழே தான் அந்த தண்ணி பக்கெட்டை வச்சிருக்கேன். ஏன் கூலாகட்டு பண்ணு. இது நான் படுக்கிற சாதாரணமான ஒரு பெட்டு என்ன, அதில் நான் படுத்துக்கொள்வது. அப்போ அந்த பெட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு ஃபேனும் இருக்கு. இது பெட்டுக்கு பக்கத்தில் நான் அந்த ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஹிட்டாச்சி ஃபேன். இது வந்துட்டு விசேஷம் என்னண்டா, இது வந்துட்டு முன்னாலேயும் சுற்றும் பின்னாலேயும் சுற்றும், ஆனால் கூலாக காற்று வரும். அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். என்ன பாருங்கள், இது எப்படி சுற்றுன்னு பாருங்கள், எப்படி வேகமாக சுற்று, இந்த அளவு சுற்று. இது வேகமாக கூட்டலாம். இதை நாங்கள் இதை போய் என்ன இதை டைட் பண்ணினா மெதுவாக சுற்றும். கொஞ்சம் லூஸ் பண்ணினா பண்ணிச்சேன்னா அது எப்படி சுத்தாண்டு கடும் வேகமாக பறக்க பாருங்க, அது கடும் வேகமாக சுற்றுது. அப்போ இது முன்னால் சுற்றும், இது பின்னால் பாருங்கள், இந்த ஃபேன் சுற்றுதானே, பின்னால் சுற்றுது. அப்போ நாங்கள் ஓப்பன் பண்ண மாட்டேன்னா எப்படி சுற்றுறவங்களும் பாருங்க. நான் சுற்றுதானே அந்த ஃபேன். அப்போ அதை என்ன செய்ய மாட்டேன்னா, அப்போ அந்த ஃபேன் சுற்றினா அதில் காற்று எங்கே வருமாண்டா, இந்த கூழ் தண்ணிக்கு வரும். இந்த தண்ணிக்கு வரும். தண்ணி வந்து தண்ணி கூழாகும். அப்போ அதுலேயும் கூழ் காற்று, அதுலேயும் கூழ் காற்று வருது. தண்ணியில் பட்டு மேல் ஃபேனில் பட்டு இந்த ஃபேனில் பட்டு இதுவும் கூழாகுது. அப்போ ரூம் கூழாயிரும். படுக்கிறதுக்கு மாஷா அல்லாஹ் நல்லா நியத்தை வச்சு படுத்தமுண்டா, நான் 3:30 மணிக்கு ஒழும்பு யா அல்லாஹ் தஹஜ்ஜத்து கொண்டு ஒழும்பினா ஒழும்பு படும். சரியா 3:30 மணிக்கு பெல்லை வச்சு படுத்தமுண்டா சரியா ஒழும்பு படும். மாஷா அல்லாஹ் ஒழும்புக்குள்ளே முதல்ல எல்லாம் ஓதி நிம்மதியாக ஒழும்பி தஹஜ்ஜத் தொழலாம். அப்போ அதனால தான் நான் இந்த உங்களுக்கு காட்டுறேன். என்னப்பா நமக்கு ஏசியெல்லாம் பூட்டையில இந்த காலத்தில் போட்டோம்னா 2 லட்சம் வேணும். அதுக்கு நம்மகிட்ட வசதி இல்லை. நாம் இருக்கிறத கூட எப்படி சமாளிக்கலாம்னு தான் நான் யோசிச்சு தான் இந்த ஃபேனை வச்சிருக்கேன். இது நான் 1987ஆம் ஆண்டு சவுதி இந்த வரக்குள்ளே கொண்டு வந்த ஃபேன் இது. ஆனால் இப்போ நான் மாஷா அல்லாஹ் நல்ல வேலைக்கு இப்போ பயன்படுது பார்த்தீங்களா. எனவே இதை நீங்களும் செஞ்சு பார்க்கலாம் உங்கள்கிட்ட ஒரு ஃபேன் இருந்தால். எனவே நீங்கள் இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்கும் தெரிவிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.